ஹாய் my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து தேர்ஸ்டே. எங்கள் ஊர்லலாம் வந்து தேர்ஸ்டே அன்னைக்கு வந்து சந்தை போடுவாங்க. நானும் என்னோடய ஹஸ்பண்டும் என்னோடய குட்டி பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு போயிருந்தோம். அங்கே வீடியோ ஷூட் பண்ணலான்னு நினச்சேன். பட் வந்து சில எமர்ஜென்சியால் சந்தையில் வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ண முடியல.
கூட்டம் அதிகமாக இருந்துச்சு.
அதுவும் இல்லாமல் கூட்டம் நெரிசல் வேறு அதிகமாக இருந்ததா, அதனால சரி இது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எடுக்கல. ஸோ நாங்கள் என்னென்ன காய்கறி எல்லாம் வாங்கியிருக்கோம் அப்படின்றத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
சூப்பராக இருந்துச்சு நமக்கு.
இவளையும் கூப்பிட்டு போயிருந்தோன்னா வண்டியில் இடம் பற்றி இருக்காது. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கின காய்கறிகள்.
ஆனால் நல்லா இருந்துச்சு தானே?
ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்கள் வாங்கின காய்கறி. ஆல்மோஸ்ட் நாங்கள் கிளம்பும்போது ஒரு 4 o'clock இருந்தது. டைம் இப்போ எவ்வளோங்க? டைம் வந்து 5:10 ஆகிடுச்சு. இதெல்லாம் வாங்கிட்டு அந்த கூட்ட நெரிசலில் சந்தையை விட்டு எங்களுக்கு வெளில வரதுக்குள்ளே வந்து பார்த்திங்க அப்படின்னா அரௌண்டு 1 ஹவருக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ என்னென்ன வாங்கியிருக்கோம் தெரியுமா? அந்த கவரில் இருக்கிறது வந்து புளி வாங்கியிருக்கோம் 1/2 கிலோ. நெக்ஸ்ட்டு வந்து கேரட் 1/4 கிலோ, அப்புறம் வாழைப்பூ ஒன்று, 1/4 கிலோ வந்து வெண்டைக்காய், அதுக்கப்புறம் கலர் குடல் பார்த்தோன்னே வந்து பிடிச்சிருந்ததா, சரி ரசம் சாதம் சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு.
நைட்டில் என்ன சமைக்கலாம்?
ஸோ அடுத்து வந்து பச்சை பட்டாணி, இது வந்து பிரியாணிக்கு போடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது வாங்கினேன்.
என்ன சமைக்கலாம்? அப்புறம்
அப்புறம் வந்து எப்படியா இருந்தாலும் நான் ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் எடுக்கிற மாதிரி இருந்தால் இஞ்சிக்கு ஓடிக்கிட்டு இருக்கணுமா, அதனால சந்தையிலே வாங்கியாச்சு.
கத்திரிக்காய் மட்டும் போதுமா?
அப்புறம் வந்து ஸோ அடுத்து வந்து முருங்கைக்கீரை, மாங்காய் ஒன்று வாங்கினோம்.
காரம். சூப்பர்.
அதுக்கப்புறம் சுண்டக்காய், சரி சுண்டக்காய் வந்து காரக்குழம்போ புளிக்குழம்போ செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு முள்ளங்கி வாங்கியிருக்கோம். முட்டைக்கோஸ் வந்து பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கூட்டுக்கு வந்து மேக்ஸிமம் அந்தளவுக்கு யூஸ் பண்ண மாட்டேன், பொரியலுக்கு தான் அதிகமாக வந்து ரசம் கூட சாப்பிட்றதுக்கும் அதுக்காக.
அப்பா வந்து என்ன தூக்கினாலும் அடிச்சுக்குவாங்க. என்ன மேலே என்ன
அடுத்து வந்து காலிஃப்ளவர் வந்து ஒன்று 65 பண்ணிக்கலாம், அப்படி இல்லைனா வந்து பொரியல் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வச்சுருக்கேன். ஸோ அதனால் புடலங்காய் இதுவும் 1/4 கிலோ தான். அடுத்து வந்து பீன்ஸு அதுவும் 1/4 கிலோ தான், ஏன்னா பிரியாணி செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது வந்து கருவாடு பார்த்தோன்னே வந்து இந்த கருவாடு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால இந்த கருவாடு. அடுத்து வந்து கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் மாதிரி, அந்த பச்சை கலர் இருக்கும்னு நினச்சோம், ஆனால் அந்த பச்சை கலர் வந்து இல்லை, அதனால் அது. அடுத்து வந்து பிரியாணிக்கு வந்து இந்த 2 பாக்கெட்டும் முடிஞ்சிருச்சு. கல்பாசியும் இந்த ரோஸ் ஃப்ளவரும் இதுவும் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து நாட்டு கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் வந்து சட்னி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. அடுத்து வந்து தக்காளி வந்து 1.5 கிலோ வந்து 60 ரூபா. 1.5 கிலோ 60 ரூபாவா 50 ரூபாவா? நமக்கு 40 ரூபா தான் கொடுத்தாங்க.
எது?
60 ரூபா தானே? 60 ரூபா.
அடுத்து வந்து வெங்காயம். இதெல்லாம் தான் வந்து நாங்கள் வாங்கின காய்கறிகள். அப்படியே வந்து நாங்கள் நான் வெஜிடேரியனை விட்டுட்டு அப்படியே சைவத்துக்கு ட்ரை பண்ணலாம் இந்த வீக் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் போய் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ I hope உங்கள் எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே இந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye. ஐயோ, புளிச்சக்கீரை விட்டுட்டேன். இருக்கிறதே ஹைலைட்டு புளிச்சக்கீரை. 20 ருபீஸ் ஒரு கத்தை. அது அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கோம். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பாய்.